Please subscribe Sadhguru Sai Creations.
So உடல் பருமன் அதிகமாக இருந்து அதுக்கப்புறம் நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ வெயிட் லாஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம உடலை வெயிட் வந்து கொஞ்சம் ஓகேங்க வெயிட் குறைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம நினச்சாலும் பழைய மாதிரி ஒரு ஷேப் வந்து நமக்கு வராது. அதே மாதிரி கொஞ்சம் உடல் எடை அதிகரித்து இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு 40 இயர்ஸ் கிராஸ் பண்ணுறோம், ஒரு 35 இயர்ஸை கிராஸ் பண்ணியிருக்கிறோன்னும் போது உடல் பருமனாக இருக்கும். அதே சமயம் இதுதான் ஒரு பெரிய ப்ராப்ளம்னு சொல்லலாம். மசில்ஸ் வந்து ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும், லூஸ் டிஷ்யூவாக மாறி இருக்கும். இதற்குன்னே சில உணவு முறைகள் எதையெல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்றத சொல்கிறேன். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் dr nithya, Siddha physician. பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு ஒரு குறிப்பிட்ட வயது கடந்து இருந்தோம் அப்படின்னா உடல் பருமன் அதிகமாக இருக்கும். ஸோ உடல் பருமன் அதிகமாக இருந்து அதுக்கப்புறம் நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ வெயிட் லாஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம உடலை வெயிட் வந்து கொஞ்சம் ஓகேங்க வெயிட் குறைஞ்சிருக்கு அப்படின்னு நம்ம நினச்சாலும் பழைய மாதிரி ஒரு ஷேப் வந்து நமக்கு வராது. இது நிறைய பெண்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்க ஒரு விஷயம்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் உடல் எடை அதிகரித்து இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு 40 இயர்ஸ் கிராஸ் பண்ணுறோம், ஒரு 35 இயர்ஸை கிராஸ் பண்ணியிருக்கிறோன்னும் போது உடல் பருமனாக இருக்கும். அதே சமயம் இதுதான் ஒரு பெரிய ப்ராப்ளம்னு சொல்லலாம். மசில்ஸ் வந்து ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும், லூஸ் டிஷ்யூவாக மாறி இருக்கும். ஸோ மசில் டோன் வந்து டைட்டாக இல்லாமல் ரொம்ப வந்து லூஸாக இருக்கிற மாதிரி, முக்கியமாக அடிவயிற்று பகுதியில், லோயர் அப்டாமனில், தைஸில், முக்கியமாக இந்த ஆர்ம்ஸில் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா இந்த கைகளுக்கு தூக்கி இப்படி பார்க்கும்பொழுது அடியில் ரொம்ப வந்து தொல தொலன்னு எனக்கு வந்து ஸ்கின் லூஸாக இருக்குங்க. மசில் டோன் வந்து ஒரு டைட்னஸ் இல்லாமல் தொங்கக்கூடிய மாதிரி அங்கங்கே இருக்குது, ரொம்ப லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதனோடு சேர்ந்தே ஆஃப்டர் சைல்ட் பர்த்துக்கு அப்புறம் நிறைய பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறதோட மார்பகங்களும் தளர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கும், சாகிங் பிரெஸ்ட் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த மசில் டோன் என்ன ஆச்சு, நமக்கு வந்து டைட்டாக ஸ்டிஃபாக இருந்த மசில்ஸ் வந்து லூஸ் ஆக ஆரம்பிச்சிடுது. ஸோ தொட்டு பார்த்தா ரொம்ப கொல கொலன்னு இருக்குது பாருங்களேன், என்னோடய ஆர்ம்ஸ் எல்லாம் அப்படி இருக்குது. ஸோ லோயர் அப்டமன்லேயும் கையில் வந்து பிடிச்சே பார்ப்பாங்க, இவ்வளோ வந்து எனக்கு லூஸாக இருக்கக்கூடிய மசில்ஸ் இருக்குது. ஸோ இதனாலேயே எனக்கு வந்து ட்ரெஸ் எதுவுமே பிடிச்சத ட்ரெஸ் வந்து வியர் பண்ண முடியல, தனியாக அது மட்டும் தொங்குற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி பார்த்தோம்னா தைஸ்லேயும் நிறைய பேர் இருக்கும், தொடை பகுதியில், சைடில், வேஸ்ட் அதாவது இடுப்பு பகுதியிலையும் வந்து தசைகள் தொங்குற மாதிரியோ, பேக்கில் வந்து பார்த்தோம்னா நடு முதுகு பகுதியிலும் இந்த மாதிரி வந்து தசைகள் வந்து லூஸ் ஆகிட்டு நமக்கு ஒரு மடிப்புகள் வந்து காணப்படும். இது என்னதான் எக்ஸசைஸ் பண்ணாலும் எனக்கு குறையல அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னும் ஒரு சிலருக்கு கொஞ்சம் வயதானவர்களுக்கு இது இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எங்கேயாவது வெளில போகிறோன்னா ஒரு ட்ரெஸ் போடுறோம், எனக்கு வந்து ஃபிட்டாக இருக்க மாட்டேங்குது, ஸோ கையை தூக்குனாலே லூஸாக எனக்கு வந்து மசில்ஸ் வந்து தெரியுதே, இது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிளாக சில பயிற்சிகள் வந்து செய்யலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மசில்ஸை வந்து டைட் பண்ணுறதுக்காக நம்ம சில விஷயங்கள் செய்யணும். அது என்னென்ன உணவு முறைகளும் நான் சொல்கிறேன். முக்கியமாக அந்த ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ நம்மளுடைய வேலை, ஸோ தினம்தோறும் வந்து பார்த்தோம்னா காலையில் ஒரு 30 மினிட்ஸ் 30 நிமிடங்களாவது யோக பயிற்சிகள் வந்து நம்ம செய்தே ஆகணும். ஸோ யோக பயிற்சிகளை செய்யும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மசில் வந்து ஸ்டிஃப்னஸ் வரும், மசில் டோன் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். மசில் ஃபைபர்ஸ்க்கு இடையில இருக்கக்கூடிய அந்த கொலஸ்ட்ரால் இருக்குது இல்லைங்களா, அது எல்லாமே நம்ம யோக பயிற்சிகள் செய்யும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து லூஸாக இருக்கிற டிஷ்யூஸ் எல்லாமே டைட்டன் ஆக ஆரம்பிக்கும், டைட்டாக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ ஆர்ம்ஸாக இருக்கட்டும், நம்ம லோயர் அப்டம்னாக இருக்கட்டும், இதற்கான நம்ம வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தி அந்த பயிற்சிகளை செய்யும்பொழுது மசில்ஸ் வந்து நமக்கு டைட்டாக ஆரம்பிச்சிடுது. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தோம்னா இதற்குனே சில உணவு முறைகள் எதையெல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்றது சொல்கிறேன். அதிகமாக கார்போஹைட்ரேட்ஸ், கார்ப்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள், மாவுச்சத்து. ஸோ நம்ம வந்து அதிகமாக மாவுச்சத்தினால் செய்யப்பட்ட உணவுகள், ஸோ இட்லி தோசை நிறைய சாப்பிட்றோம், இதையே வந்து காலையிலையும் தான் சாப்பிட்றோம், நைட்டும் தான் சாப்பிட்றோம், மதியம் லஞ்ச் வந்து பார்த்தோம்னா ரைஸ் எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி சாப்பிடக்கூடிய ஹேபிட் இருந்தால் அதை டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிட்டு ஃபைபர் கண்டென்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நம்ம உடலில் ஃபைபர் கண்டென்ட், சால்யூபிள் ஃபைபர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதை நம்ம சாப்பிடும்பொழுது நம்ம உடலில் மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும், பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகும், மசில் டோன் வந்து நமக்கு நல்லாவே இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஃபைபர் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுக்க எடுக்க கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து மசில் டோன் வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். பொதுவாக இந்த ஃபைபர் அப்படின்னு சொல்கிறது ஹோல் கிரெயின்ஸில் இருக்க முழு தானியங்களில் நிறைய இருக்குது. ஸோ நம்ம மில்லட்ஸ் எடுத்துக்கலாம், அதுக்கப்புறம் ரைஸ் வகைகள், ரெட் ரைஸ் இருக்குது இல்லைங்களா, இது எடுத்துக்கலாம். முக்கியமாக இதில் வந்து பேம்பு ரைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூங்கில் அரிசி, இதை வந்து நம்ம கஞ்சி மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்ல தண்ணியில் கஞ்சி மாதிரி காய்ச்சி குடிச்சிக்கிட்டே வந்தாலும் உடல் தசைகள் இறுக்கமடைய ஆரம்பிக்கும். ஸோ அதற்கப்புறம் வந்து பார்த்தோம்னா வேறு என்ன நம்ம பயன்படுத்தலாம். ஸோ உணவுலேயே வந்து பார்த்தோம்னா காய்கறிகள் நிறைய எடுத்துக்கணும். ஸோ வெஜிடபிள்ஸ் வந்து டெய்லியுமே வந்து மார்னிங் டைமில் கொஞ்சம் வெஜிடபிள் சாலட் மாதிரி எடுத்துக்கலாம். இதில் மறக்காமல் நம்ம வந்து சாப்பிடக்கூடிய ஒரு விஷயம்னா பூசணி, மஞ்சள் பூசணி. ஸோ இந்த மஞ்சள் பூசணியில் அதிகமான நார்ச்சத்து ஃபைபர் இருக்குது, கால்சியம் இருக்குது, ரிச் ஃபைபர் இருக்கிறதுனால நம்ம உடலில் பேட் கொலஸ்ட்ரால் இருந்ததுன்னா அதை வந்து வெளியேற்றும். ஆனால் நிறைய பேர் இதை நம்ம மறந்துட்டோம். ஸோ மஞ்சள் பூசணியை பச்சையாகவே நம்ம வந்து தினம்தோறும் ஒரு 5-6 பீசஸ் வந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக தளர்ந்த தசைகள் வந்து இறுக்கமடைய ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து மறக்காமல் நம்ம சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய காய்கறிகள் எல்லா வகையான வெஜிடபிள்ஸும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது, அதுவும் சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னால் வேக வைத்து சிம்பிளாக அதை வந்து தாளித்து அப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நம்ம வந்து இதை வந்து டீப் ஃப்ரை பண்ணியும் இல்லை நிறைய மசாலா பொருள்லாம் சேர்த்து இதை வந்து எண்ணெயில் நல்லா பொரித்து சாப்பிட்றது அந்த மாதிரி வேண்டாம், அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது நம்ம இந்த பயிற்சிகள் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் மாதம் ஒரு முறை உடல் எடை எவ்வளவு இருக்குது அப்படின்றதும் நம்ம செக் பண்ணிக்கிட்டே வரணும். இதில் எக்ஸ்டர்னலாக வெளிப்பிரயோகமாக இதை அப்ளை பண்ணும்போது லூஸ் டிஷ்யூஸ், அதாவது தளர்ந்த தசைகள் இறுக்கமடைய வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதை வந்து நம்ம மேல் பூச்சாக பயன்படுத்தலாம். ஸோ அண்டர் ஆர்ம்ஸில் பிரெஸ்ட் வந்து சேகிங் ஆகிடுச்சுன்னா மார்பகங்கள் மேலேயும் அடி வயிற்று பகுதிகளையும் இந்த பவுடரை நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பவுடர் எப்படி ரெடி பண்ணணும்னு சொல்கிறேன். இதில் வந்து உளுத்தம்பருப்பு வேண்டும். ஸோ இந்த உளுந்து அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் பார்த்தோம்னா தசைகளை இறுக்கமடைய செய்யக்கூடியது. ஸோ கருப்பு உளுந்து நம்ம எடுத்துக்கலாம். தோலோடு இருக்கக்கூடிய கருப்பு உளுந்து நமக்கு தேவைப்படுது. ஸோ இதனோட வந்து பார்த்தோம்னா பச்சை பயிறு நமக்கு தேவை. சில மூலிகைகளும் இதனோட சேர்த்துக்கணும். என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா வசம்பு. வசம்பு பொறுத்த வரைக்கும் இந்த மசில்ஸோ இல்லை எங்கேயாவது நமக்கு வந்து கிராம்ஸ் இருக்குது, ரத்தக்கட்டு இருக்குன்னா அதை கரைக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை. ஸோ வசம்பு வந்து இதனோட சேர்த்துக்கணும். இதனோட மஞ்சள், வசம்பு, மஞ்சள், வெட்டிவேர் பொடி, கோரைக்கிழங்கு பொடி, இது எல்லாமே இந்த உளுந்து பொடியோடையோ நம்ம பச்சை பயிறு பொடியோடையும் சேர்த்துக்கணும். ஸோ அளவு அப்படின்னு பார்த்தோம்னா உளுந்து பச்சை பயிறு வந்து 1/2 kg இருக்குன்னா இந்த மூலிகைகள் ஒவ்வொன்றும் 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கணும். ஸோ எல்லாமே நல்ல ஃபைன் பவுடராக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து தினம்தோறும் இது உடலில் நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணோம்னா தேவையான அளவுக்கு நமக்கு வந்து இந்த பொடியை நம்ம எடுத்து வச்சுட்டு இதில் கொஞ்சம் பால், பச்சை பால் இல்லைன்னா கேரட் சாறு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். பால் அல்லது கேரட் சாறு ஏதாவது ஒன்று விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம பாடி ஃபுல்லாக அப்ளை பண்ணிடணும். முக்கியமாக எங்கெல்லாம் நமக்கு தசைகள் ரொம்ப தளர்வு அடைந்து இருக்கிறதோ அந்த இடங்களில் வந்து மெயினாக நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஸோ தொடர்ந்து இதை அப்ளை பண்ணும்போது ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரலாம். ஸோ ப்ரெஸ்ட்டில் அப்ளை பண்ணும்போது நல்லா சர்க்குலர் மூமெண்ட்டில் நம்ம வந்து ஜென்டலாக மசாஜ் மாதிரி பண்ணிடணும். அதே மாதிரி கைகளில், கால்களில் எங்கெல்லாம் தசைகள் தளர்ந்து இருக்கிறதோ அந்த இடத்துல நம்ம இந்த பொடியை வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து ஒரு ஒரு மாதமும் ஒரு 3 மாதம் இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இதுக்கான எக்ஸசைஸும் நம்ம பண்ணிட்டு வரும்பொழுது நம்ம உடலில் தளர்ந்த தசைகளானது இறுக்கமடைய ஆரம்பிக்கும். ஸோ இதனோடையே நம்ம என்ன பண்ணோம்னா கொலஸ்ட்ரால் லெவல் எவ்வளவு இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கணும். ஸோ இதனோட நம்ம வந்து கொலஸ்ட்ரால் இருந்துச்சுன்னா அதற்கேற்ற மாதிரி உணவு முறைகள் ஃபாலோ பண்ணிவிட்டு சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய குமரி கஷாயம் அப்படின்ற மருந்தும் எடுத்துக்கலாம். இந்த குமரி கஷாயம் அப்படின்னு சொல்கிறது கற்றாழை, கரியபோலம் இதெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு கஷாய வகை மருந்து. இதை எடுக்கும் பொழுது நம்ம உடலில் பெண்களுக்கு எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும் இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து இந்த குமரி கஷாயமும் குடிச்சிக்கிட்டு நான் சொன்ன இந்த மருத்துவ குறிப்புகளும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. பெண்களுக்கு நிறைய பேருக்கு உடல் பருமன் அதிகமாக இருந்தாலும், ஸோ இந்த மாதிரி தசைகள் தளர்வாக இருந்தாலும் இந்த மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கு நல்ல பலன் தரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.